Kuku FMல நீங்க இப்ப கேட்டுட்டு இருக்கிறது மன்னன் velpaari அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு. வாசிப்பது நான் உங்கள் மீனா கணேசன். Kuku FM கேளுங்க, மனசுக்கு பிடித்ததை. இந்த நவீன காலகட்டத்துல நாம எவ்வளோதான் எல்லா துறைகளையும் அதீத வளர்ச்சி அடைஞ்சிருந்தாலும் கூட நம்மளோட முன்னோர்களை பத்தியும் நம்மள ஆண்ட நம்மளோட தமிழ் மன்னர்களை பத்தியும் தெரிஞ்சுக்கிற ஆர்வம் நம்ம கிட்ட இன்னும் கொஞ்சம் கூட குறையலன்னே சொல்லலாங்க. இதுக்கு உதாரணமா சொல்லணும்னா இப்போ சமீபத்துல வெளிவந்த பொன்னியின் செல்வன் படத்தை சொல்லலாம். குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த படத்து மேல காட்டின ஆர்வமும் அதை பத்தின ஆராய்ச்சியும் நம்மள ஆச்சரியப்பட வச்சது இல்லையா? இப்போ இங்க நமக்கு Chera, Chozha, பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லப்படுற அந்த மூவேந்தர்களை பத்தி நல்லா தெரியும். ஆனா இந்த மூணு அரசுக்கும் சவால் விட்ட ஒரு சிம்ம சொப்பனமா வாழ்ந்த, இவங்களுக்கு இணையா இருந்த வள்ளல்களின் நாயகனாக parambu நாட்டை ஆண்ட ஒரு மாபெரும் சக்தி வாய்ந்த மாவீரன், பெயரிலேயே வள்ளல் அப்படிங்கிற குணத்தை வச்சிருந்த maamannan வேள்பாரிய பத்தி தான் இந்த ஆடியோ சீரீஸ்ல நம்ம பார்க்க போறோம். velpaari அப்படிங்கிற maamannan வேற யாரும் இல்லைங்க, நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி அப்படின்னு நம்ம சின்ன வயசுல படிச்ச அந்த அரசன் தான் இந்த velpaari. சரி, இந்த மாவீரனை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம பண்டைய கால தமிழகத்தை பத்தியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். சுமார் 300ல இருந்து 600 வருஷத்துக்கு முன்னாடி காவிரி, வைகை மாதிரியான ஆற்றங்கரையில தான் மூவேந்தர்களுடைய ஆட்சி இருந்துச்சு. இவங்களோட ஆட்சி தலைமைய ஒத்துக்காத, ஏத்துக்காத சில சுதந்திர இன குழுக்கள் இருந்துச்சு. அவங்க யாருன்னு பார்த்தோம்னா அதியர், மலையர், வெளிர் அப்படின்னு 20க்கும் மேல இனக்குழுக்களா இருந்தாங்க. இவங்கெல்லாம் மலை மற்றும் காடுகள் சார்ந்த பகுதிகளை ஆண்டுட்டு இருந்தாங்க. அப்படி parambu அப்படின்னு சொல்லப்படுற மலை பகுதியை ஆண்டவர் தான் இந்த வேளிர் குல தலைவரான நம்ம velpaari. சங்க காலத்துல புறம்பு மலைன்னு சொல்லப்பட்டுச்சு. அப்புறமா திருநெலக்குன்றம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் சமய இலக்கியங்கள்ல திருக்கொடுங்குன்றம் அப்படின்னு பெயர் மாறி இப்போ பிரான்மலை அப்படிங்கிற பேர்ல இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு அம்சம் கொண்ட புறம்பு மலை பகுதிய நம்ம maamannan வேள்பாரி தன்னுடைய வீரத்தாலையும் வள்ளல் குணத்தாலையும் நல்லாட்சி நடத்தியிருக்காரு. அவரோட சமகாலத்துல ஆண்ட மூவேந்தர்களை விட தன்னோட வள்ளல் குணத்தால தமிழகம் முழுக்கவும் பெயரும் புகழும் அடைஞ்சாரு velpaari. Kabilar மட்டும் இல்லாம ஔவையார், நக்கீரர், சுந்தரர் மாதிரியான சங்ககால தமிழ் புலவர்களும் மன்னன் வேள்பாரிய பத்தியும் புறம்பு மலைய பத்தியும் பாடியிருக்காங்க. இவங்களோட சேர்த்து பக்தி காலத்து அருணகிரிநாதரும் திருஞான சம்பந்தரும் கூட மன்னன் வேள்பாரியோட பெருமைகளை பத்தி பாடியிருக்காங்க. வள்ளல்கள் எல்லார விடவும் மிக உயர்ந்தவனா மன்னன் வேள்பாரிய சங்க காலத்து தமிழ் புலவர்கள் பாடியிருக்காங்க.
அதுக்கு என்ன காரணம்னா, maamannan வேள்பாரி படர்றதுக்கு கொடி இல்லாம இருந்த முல்லை கொடிக்கு அவர் ஏறி வந்த தேரையே நிறுத்தி அந்த முல்லை கொடி படர்றதுக்கு வழி ஏற்படுத்தினாரு. இந்த அற்புதமான புகழ் செயல்தான் மக்கள் எல்லாரையுமே ஆச்சரியப்பட வச்சது. அவரோட இந்த கொடை வள்ளல் குணமும் தான் maamannan வேள்பாரிய தனித்துவமான ஒரு அரசனா உயர்ந்து நிக்கவே காரணமா இருந்துச்சு. இப்படி ஒரு குறுநில மன்னனா இருந்தாலும் தன்னுடைய வள்ளல் குணத்தாலையும் தன்னுடைய ஆட்சி முறையாலையும் தன்னுடைய மக்களை பாதுகாக்கிற விதத்தாலையும் தென் தமிழகம் முழுக்க தெரிய ஆரம்பிச்சாரு. அவரோட புகழ் காத்த விட வேகமா பரவுச்சு. இன்னும் சொல்லப்போனா பருவம் தவறாம பொய்க்காம பெய்யற மழைய மன்னன் பாரியோட குடைத்திறனுக்கு நிகரா ஒப்பிட்டு பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வறுமையில வாடுற புலவர்களுக்கு அள்ளி கொடுத்தவரு அப்படின்னு புகழ்ந்து பாடியிருக்காங்க. இப்படி புகழோட இருந்த maamannan வேள்பாரி எப்படி இறந்து போனாரு? உதவின்னு கேட்டு வரவங்களுக்கு அள்ளி கொடுக்கிற வள்ளல் எப்படி ஏமாற்றப்பட்டாரு? எப்படி நயவஞ்சகத்தால கொல்லப்பட்டாரு? படை வலிமையோட இருந்த மன்னன், மக்கள் செல்வாக்கோட நல்லாட்சி கொடுத்த மன்னன், அன்பினாலேயே ஆட்சி நடத்திய மன்னன், அவரோட வேலர் குலவசம் இருக்கிற தேவவாக்கு விலங்குகளுக்காக உயிர் பறிக்கப்பட்டாரா? அதிர்ச்சி கலந்த அந்த அரசனோட வாழ்க்கையையும் ஆட்சி முறையையும் வீழ்ச்சியையும் அடுத்து வர அத்தியாயங்கள்ல பார்க்கலாம். இயற்கை கொடுக்குது, நாம வாழறோம். ஆனா அந்த இயற்கைய கெடுக்க நினைக்கிறவங்க யாரா இருந்தாலும் பரம்பின் ஈட்டி, இந்த பாரியின் ஈட்டி அவங்களுக்கு எதிரா பாயும் அப்படின்னு முழங்கின இயற்கைக்காகவும் போராடின கொடை வள்ளல் வேள்பாரிய பத்தி இனி வரப்போற எபிசோட்ஸ்ல மிஸ் பண்ணாம கேளுங்க.